வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இன்றைக்கி மூன்றாவது நாள் அறுவடை. மேலே எடுத்துன்னு போய் செடியிலே பறிக்கிறத காட்டலான்னு நினச்சேன். ஃபோன் மறந்து வச்சுட்டு போயிட்டேன் கீழே. அதனால் சரி பறிச்சின்னு வந்துட்டேன். பறித்து கழுவி இப்போ க்ளீன் பண்ணி நாங்கள் 2 நாள் சமைச்சு சாப்பிட்டேன். என் தங்கச்சிக்கு ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இது என் பெரிய பொண்ணுக்கு பொரியல் செஞ்சு எடுத்துகிட்டு போக போகிறேன். இன்னொரு நாளைக்கு இன்றைக்கி நான் சமைக்கிறத காட்டுறேன், எப்படி சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்குங்க, அருமையாக இருக்குது. நான் இது க்ளீன் பண்ணிவிட்டு சமைச்சு காட்டுறேன். வாங்க, இந்த அவரைக்காய் பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா, மூன்றாவது நாள் அறுவடை அவரைக்காய். அது தாளிப்போம். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டிருக்கேன். 4 உளுத்தம்பருப்பு, அது கூடவே கொஞ்சம் பாசிப்பருப்பு அதுவும் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் வறுபடட்டும் எண்ணெயிலே. அது கூடவே இந்த பச்சை மிளகாவும் சேர்த்துக்கலாம். சும்மா பச்சை மிளகா வந்து கொஞ்சம் டேஸ்ட்டுக்கோசரம், அதிகமாக போடல. எண்ணெய் தெறிக்குது. அது கூட வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் ஒரு 3 வெங்காயம். இது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஒரு கையில் ஃபோன் பிடிச்சிக்கிட்டே போடுறதுனால ஆடுது. அப்புறமா பார்த்து போட்டுக்கலாம். இந்த காய்க்கு அதிகமாக உப்பு தேவையில்லை, தண்ணியும் அதிகமாக தேவையில்லை, உப்பும் அதிகமாக தேவையில்லை. சும்மா லைட்டாகவே போட்டு நம்ம தேவையான அளவுக்கு போட்டுக்கிட்டு பத்தலைன்னா மேலே போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கட்டும். இவ்வளோ முக்கால் பங்கு வதங்கிடுச்சு பாருங்கள். எண்ணெய் அதிகமாக இல்லை பாருங்கள். அது நம்ம வதக்கிறதுல எண்ணெய் விட்டுடும் மறுபடியும். முக்கால் பங்கு வதங்கிடுச்சு. இது பூண்டு இடித்து வச்சுருக்கேன், தக்காளி பூண்டு. பொரியலுக்கு பூண்டு கொஞ்சம் இடித்து சேர்த்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வதங்கட்டும். இதில் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டால் கூட சீக்கிரம் தக்காளி குழையும். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள்.
இது அப்படியே வதங்கட்டும். பாருங்கள், சிம்லேயே வேக வச்சுருக்கேன். அப்படியே ஃபுல்லாக நல்லா வதங்கிடணும். ஃபுல்லாக நல்லா வதங்கிடுச்சு. காயை போட்டுக்கலாம். கழுவி வச்சுருக்கேன். எனக்கு காராமணியும் அந்த காராமணியும் அவரைக்காயும் சேர்த்து போட்டிருக்கேன். இந்த மூக்குத்தி அவரையும் காராமணியும் செஞ்ச வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன், போடலை இல்லையா? அது மட்டும் இல்லை, இன்றைக்கி என் பெரிய பொண்ணு வீட்டுக்கு போகிறேன். என் பொண்ணுக்கு கொடுக்கணும்னு நானே சமைச்சு எடுத்துகிட்டு போய் என் பிள்ளை அதில் ஒரு ஸ்பூனாவது சாப்பிட்டா தான் எனக்கு திருப்தி. குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் மட்டுமே போடுறேன். நம்ம தனி மிளகாத்தூள் போடுறதா இருந்தால் கூட கொஞ்சம் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் போட்டால் தேவையில்லை சாம்பார் பொடி. அவ்வளோதான். இது அப்படியே காய் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு தேங்காய் கொஞ்சம் பொடி பண்ணி போட்டுக்கலாம். அந்த வதங்குறதுலேயே பாதி வேக்காடு வெந்துடும். இது பாருங்கள், தண்ணியே ஊற்றலையா பாருங்கள், தண்ணியே ஊற்றலை பாருங்கள். இது வதங்குறதுலேயே சிம்மில் வச்சு நம்ம தட்டு போட்டு மூடி விட்டோம்னா அதிலே கொஞ்சம் வதங்கிடும். அந்த விதையெல்லாம் கூட நான் உரித்து போட்டேன், நான் வேஸ்ட் பண்ணல, உரித்து போட்டேன், நல்லாயிருக்கு, அதனால் போட்டேன். இது வதங்கட்டும். எப்படி வதங்கிருக்கு பார்ப்போம். சிம்லேயே தான் வச்சுருக்கேன், நான் ஹை பண்ணவே இல்லை. சிம்லேயே வதக்கிட்டு சிம்லேயே வச்சுருக்கேன் பாருங்கள். தண்ணியே ஊற்றலை, அதிலே விடுது இல்லையா, அந்த தண்ணியே போதும். தக்காளி, வெங்காயம், காய் அந்த தண்ணியே போதும். அதிகமாக தீ வச்சா தீயும் வேகாது, அதனால் சிம்லேயே வச்சுருக்கேன். லேட்டானாலும் பரவாயில்ல, நல்லா டேஸ்டியாக இருக்குதுங்க. இப்படியே செய்யுங்க. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்க, ரெடி ஆயிடுச்சு. இங்கே வேலைக்கு போகிறவங்கனாக்கா இப்படி சிம்மில் வச்சு மெதுவாக பொறுமையாக சமைக்க முடியாது. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு செஞ்சுக்கோங்க. அது கூட இந்த காய் தான் போடணுன்னு இல்லை, அவரைக்காயும் சேர்த்து போடலாம், உருளைக்கிழங்கும் சேர்த்து பொரியல் பண்ணலாம், எப்படி வேணால் பண்ணலாம். வெந்துருச்சு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. கலர் மாறிடுச்சு பாருங்கள். இதுதான் வெந்த பதம். இந்த டைமில் தேங்காய் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இருக்குதுன்னு போடுறேன் நான், இல்லைன்னா தேவையில்லை. இதே மேல் தோல் உரிச்சிட்டு பண்ணோம்னா பாருங்கள் எப்படி வெள்ளையாக இருக்குது. சும்மா டேஸ்ட்டுக்கு தான். நான் தீயை கொஞ்சம் ஹை பண்ணி குறைச்சிட்டேன்.
இது நல்லா கிளறி விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்களும் இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. ஜஸாக்கல்லாஹ்.